இந்த ஸ்டோன்ஸ் ஆக்சுவலாக நம்ம லைஃப்ல ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொன்னா நம்ப முடியுதா? கோபால்ட் இன்னைக்கு கிரீனர் என்விரான்மெண்ட், அதாவது பசுமையான சுற்றுச்சூழலுக்காக ஈவி கார்களை தயாரித்து தன் வாழ்க்கையவே தியாகம் செஞ்ச மாதிரி மார்த்தட்டி கொள்ளும் ஒரு சில பிராண்ட்ஸ் எதை நோக்கி செல்றாங்கன்னு மக்கள் புரிதல் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றதுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது.
Yo, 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 mama.
Electric கார்ஸோட battery தயாரிப்புல ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிற கெமிக்கல் எலிமெண்ட் இன்னைக்கு ஒரு பிசினஸ் டூலா மாறி ஒட்டு மொத்தமா ஒரு தேசத்தை சேர்ந்த மனித இனத்தை அழிச்சிட்டு வருது. Billions of dollars worth cobalt இங்க நமக்கு காங்கோல இருந்துதான் உலகத்துக்கே கிடைக்குது. வேர்ல்டோட 70% ஆஃப் கோபால்ட் தேவையை இந்த டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் Congo தான் கொடுக்குறாங்க. இதுல 30% of cobalt extraction artisanal miners, அதாவது அவங்களோட கைகளால கோபால்ட்டை மேனுவலா எடுத்து தரக்கூடிய தொழிலாளர்களால நடக்குது. பணக்கார நாடுகளோட என்விரான்மெண்டல் டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்காக வறட்சியில வாடுற Congo மக்களோட வறுமையை பயன்படுத்துவது எவ்வளவு கேவலமான ஒரு செயலுங்க. இங்க ரொம்ப குறுகலான சுரங்கங்கள் பறைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 329 அடி ஆழம் வரைக்கும்லாம் போகும்னு சொல்றாங்க. இதை பார்க்கறக்கே அவ்வளோ கொடூரமா இருக்கு. இமேஜின் பண்ணி பாருங்க, அவ்வளோ டீப்பா இருக்கிற ஒரு சுரங்கத்துக்குள்ள போய் அந்த சுரங்கம் இடிஞ்சு விழுந்துட்டா அங்க இருக்கிற ஆக்சிஜன் சப்ளை பத்தி எல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியலங்க. கையால சுரங்கத்தை பறைச்சு அதுல கிடைக்கக்கூடிய கோபால்ட்டை விற்று தான் அங்க பல நூறு குடும்பங்கள் தங்களோட அன்றாட பசியை போக்கிக்க முடியுது. இப்படி கஷ்டப்பட்டு உயிரை பணயம் வச்சு கோபால்ட்டை எடுத்தா அவங்களோட ஒரு நாள் கூலி இந்திய மதிப்புப்படி வெறும் 300 ரூபாய் தாங்க. இங்க காங்கோல 30% ஆஃப் கோபால்ட் இப்படி எடுக்கப்பட்டாலும் ரிமைனிங் 70% இண்டஸ்ட்ரியல் மைன்ஸும் இருக்கு. இதை பெரும்பாலும் ஓன் பண்றது சைனீஸ் பிராண்ட்ஸ் தாங்க. பல சயின்டிஸ்ட் அண்ட் டாக்டர்ஸ் இங்க இருக்கக்கூடிய சுரங்க தொழிலாளர்களோட ஹெல்த் பத்தி விவரிக்கிறப்போ காங்கோல இருக்கிற பல பிரெக்னன்ட் உமன்ஸ்க்கு ஹெவி மெட்டல் கான்சென்ட்ரேஷன் பிளட்ல கலந்திருப்பதா சொல்றாங்க. ஹெவி மெட்டல் டஸ்டுக்கு எக்ஸ்போஸ் செய்யப்படுவதால ரத்த கொதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, நரம்பு மண்டல பாதிப்பு, மாரடைப்புன்னு பல வியாதிகளால் அவதிப்படுவது மட்டும் இல்லாம இங்க பல உயிர்களும் போயிட்டு இருக்கு. ரிப்போர்ட் படி காப்பர் அண்ட் கோபால்ட் சுரங்கம் இருக்கிற இடத்துல இருந்து 320 கிலோமீட்டர்ஸ் தூரத்துல இருக்கிற கிராமங்கள்லயே வாழ்ந்தாலும் அங்க பிறக்கக்கூடிய குழந்தை ஏதோ ஒரு பர்த் டிஃபெக்ட்ஸோட தான் பிறக்கும்னு சொல்றாங்க. கடந்த 7 வருஷம் அங்க பிறந்த குழந்தைகளோட ஹெல்த் ரேஷியோவை எடுத்து பார்த்தா ஏதோ ஒரு குறைபாடுகளோட தான் அங்க குழந்தைகள் பிறக்கிறது. கால் இயங்காம, கை இயங்காம, கண் தெரியாம, வாய் பேச முடியாம இப்படி சொல்லிட்டே போலாங்க. இந்த மாதிரி பல குறைபாடுகளோட தான் இங்க குழந்தைகள் பிறக்கிறது.
Batie i nde basasa ye.
இன்னைக்கு பல நூறு குழந்தைகள் பாதிக்கப்பட்டு ஒரு மனித இனமே அழிக்கப்பட்டு உருவாக்கப்படுற ரிசோர்ஸ் தான் கோபால்ட். இதுதான் சோ கால்டு கிரீனர் டெக்னாலஜின்னு சொல்லப்படுற EV கார்களுக்கு தேவையான பிரதான பொருளா இருக்கு. விவசாயத்திற்கான வாட்டர் சோர்ஸ் டாக்ஸிக் ஆகி விதைக்கப்பட்ட மொத்த செடி கொடிகளும் வீணா போவதா அங்க இருக்கிற விவசாயம் செய்யும் மக்கள் குறிப்பிடுறாங்க. இந்த ரிவர் Congo முழுக்க பரவலா போய் வரக்கூடியது. இதுல சல்பியூரிக் ஆசிட் கலப்பதால சர்வே பண்ண வாய்ப்பே இல்லாம போயிருக்கு. ரொம்ப செழிப்பா இருந்த பூமி இண்டஸ்ட்ரியல் மைன்ஸால அழிக்கப்பட்டு வருவது கிளியரா நமக்கு தெரிய வருது. இன்னைக்கு விவசாயம் பண்ற பூமியை அழிக்கிறது கார்பரேட்டுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லையே. ஆனா ஒண்ணுங்க, உலகத்துக்கே சோறு போடுற விவசாய மக்களையும் பூமியையும் அழிப்பது நம் குழந்தைகளோட எதிர்காலத்தை நரகமாக்குவதற்கு சமம். பேட்டரி உருவாக்குவதில் இவ்வளோனா இந்த பேட்டரியோட டிஸ்போசல் இன்னும் கொடூரமா நம்ம சுற்றுச்சூழலை பாதிச்சு வருது. இதுக்கு மேலேயும் EV தான் கிரீனர் என்விரான்மெண்ட்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைச்சா அந்த ஆண்டவனே கீழே இறங்கி வந்தாலும் நம்மளையும் நம் குழந்தைகளோட எதிர்காலத்தையும் காப்பாற்ற முடியாதுங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு மேசிவான ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். பிடிக்கல அப்படின்னா எந்த விஷயத்தை மாற்றிக்கணும்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் எப்போவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சதைச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. Tata, take care, bye bye.